சினிமா பிரபலங்கள் தும்புனாலே அது வந்துட்டு தலைப்புச் செய்தியாக மாறிடுது. அதுவே அவங்க வாழ்க்கை சம்மந்தப்பட்ட பிரச்சனையாக இருந்துச்சுன்னா இணையதளத்தில் அது ரொம்ப நாளைக்கு பேசக்கூடிய செய்தியாக மாறிடுது. அந்த வகையில் முக்கியமான பிரபலங்களோட வாழ்க்கையில் என்னென்ன சோகங்கள் நடந்துச்சு அப்படின்றத நீங்கள் இந்த வீடியோவில் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்துட்டு ஸ்ரீகாந்த் வந்தனா. இதில் வந்துட்டு இவங்க ரெண்டு பேருமே பெரிய போராட்டத்துக்கு அப்புறம் தான் திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. நான் ஸ்ரீகாந்தை தான் கல்யாணம் பண்ணுவேன் அப்படின்னு வந்தனாவும், நான் வந்தனாவை தான் கல்யாணம் பண்ணுவேன் அப்படின்னு ஸ்ரீகாந்தும் ரொம்பவே பிடிவாதத்தோட கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ஆனால் அவங்களோட இல்லற வாழ்க்கை ஒழுங்காக இல்லாத காரணத்தால் அவங்க ரெண்டு பேரும் விவாகரத்தாகி பிரிஞ்சு தான் வாழ்ந்துக்கிட்டு வந்தாங்க. இப்போ ரெண்டு பேரும் தனித்தனியாக தான் வாழ்ந்துக்கிட்டு வராங்க. அதுக்கடுத்து பார்த்தா நடிகர் பிரசாந்தும் கிரகலட்சுமியும் தான். கிரகலட்சுமி ஏற்கனவே திருமணமானவங்க. இதை மறைச்சிட்டு தான் ஏமாற்றி பிரசாந்தை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. வரதட்சணை கொடுமையால் அவங்க ரெண்டு பேரும் விவாகரத்து ஆகிட்டாங்க. அதுக்கப்புறமா பார்த்தா மீரா ஜாஸ்மின் அப்புறமேட்டு ராஜேஷ், இவங்க ரெண்டு பேரும் காதல் திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. அவங்க ஹஸ்பண்ட் வந்துட்டு இசையமைப்பாளராக இருந்தாங்க. இவங்க வீட்டை விட்டு ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டதால இவங்க ரெண்டு பேரும் கடத்தப்பட்டாங்க அப்படின்னு அவங்க பெற்றோர்கள் வந்துட்டு போலீஸில் புகார் கொடுத்தாங்க. ஆனால் அது ஒன்றும் இல்லாமல் போக கடைசீட்டில் துபாயை சேர்ந்த ஒரு பொறியாளரை மீரா ஜாஸ்மின் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. கடந்த வருஷம் பார்த்தீங்கன்னா தாமரை வந்துட்டு அவரோட கணவர் தியாகுவை பிரிஞ்சு வாழப்போவதா ஒரு அறிக்கையை கொடுத்துருந்தாங்க. இதனால் அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா அவங்களோட குழந்தையோட அவங்க தனியாக தான் வாழ்ந்துக்கிட்டு வராங்க. சமீபத்தில் இணையதளங்களில் ரொம்பவே அதிகமாக பேசப்படுறது நம்ம thadi balaji nithya வும் தான். இவங்க ரெண்டு பேர்த்துக்கு இடையில சில பிரச்சனைகள் இருக்கிறதன் காரணமாக இவங்க ரெண்டு பேரும் விவாகரத்து செய்ய போகிறாங்க அப்படின்ற நியூஸும் இணையதளத்தில் ரொம்பவே வைரலாக பரவிட்டு இருக்கு. அதுக்கப்புறமா நடிகை நிலா, எஸ்.ஜே. சூர்யாவோட ஆஸ்தான நடிகையாக இருந்தது நடிகை நிலா. தனது கள்ளக்காதலனோட சேர்ந்து வாழ்வதற்காக அவரது மனைவியை தீர்த்து கட்டினார் அப்படின்னு ஒரு புகார் வந்துச்சு. இதனால நிலா வந்துட்டு தலைமறைவாக கொஞ்ச நாள் இருந்தாங்க அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா மைனா நந்தினி. மைனா நந்தினியோடைய காதல் கணவர் கார்த்திக் வந்துட்டு பிரிஞ்சு வாழ்றதுனாலையும் அவங்க மாமனார் கொடுத்த டார்ச்சரின் காரணமாகவும் கடிதம் எழுதி வச்சுட்டு தற்கொலை பண்ணிக்கிட்டாரு. ஆனால் கார்த்திக்கோட தற்கொலைக்கு முக்கியமான காரணம் அவர் கடன் வாங்கினதுனால தான் அப்படின்னு அறியப்பட்டுச்சு. அதுக்கப்புறமேட்டு பார்த்தா நடிகர் விஜயகுமாரோட பொண்ணு வனிதா, இவங்களோட விவாகரத்தும் இவங்க வீட்டில் சிறை வைக்கப்பட்டதும் இவங்களோட அண்ணன் அருண் vijay வந்துட்டு போலீஸார்கிட்ட மாட்டினதுன்னு பல விஷயங்கள் இவங்களை சுற்றி நடந்துக்கிட்டு தான் இருந்துச்சு. நம்ம சூப்பர் ஸ்டார் rajinikanth ஓட பொண்ணு சௌந்தர்யா வந்துட்டு அஸ்வின் அப்படின்றவங்கள கல்யாணம் பண்ணாங்க. அவங்க கல்யாணமும் ரொம்ப நாள் நிலைக்கல. இவங்க ரெண்டு பேரும் விவாகரத்து ஆகிட்டு இப்போ தனித்தனியாக தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க.
கடைசியாக பார்த்தா அமலா பால் மற்றும் ஏஎல் vijay இவங்க ரெண்டு பேரும் காதல் திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. இவங்க ரெண்டு பேர்த்தோட விவாகரத்துக்கு முக்கியமான காரணம் தனுஷா தான் இருந்தார் அப்படின்னு பல செய்திகள் இணையதளத்தில் உலா வந்துச்சு. சினிமான்னு எடுத்துக்கிட்டாலே இந்த மாதிரியான விவாகரத்து பிரச்சனைகளும் குடும்ப பிரச்சனைகளும் ரொம்பவே நிறையா இருக்குன்னு தான் சொல்லணும். இது மாதிரியான ஒரு சில காரணங்களால தான் நடுத்தர மக்கள் வந்துட்டு சினிமாவில் அவங்களோட குழந்தைகளை அனுப்புறதுக்கு ரொம்பவே தயக்கப்படுறாங்க. இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் தெரிவிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் இது மாதிரி news தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம Tamil Speedy சேனலை கீழே உள்ள ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.